உங்களுக்கு அர்ப்பணம், உங்களுக்கு அர்ப்பணம், உங்களுக்கு அர்ப்பணம் என்பது ஒரு பெரிய மேஜிக் வேர்ட். அது ஒரு பெரிய மந்திரம். இந்த மந்திரத்தை நாம் திரும்ப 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 சொல்லிக்கொண்டே இருந்தோமானால் நம்மிடம் எந்த கர்மமும் ஒட்டாது. யாருடைய எண்ணங்களும் நம்மை பாதிக்காது, யாருடைய வார்த்தைகளும் நம்மை பாதிக்காது, யாருடைய செயல்களும் நம்மை கட்டுப்படுத்த முடியாது. நாம் இமயமலையிலிருந்து எப்பொழுதும் புதிதாக உற்பத்தியாகி ஓடிக்கொண்டே இருக்கும் அந்த தூய்மையான தண்ணீராக ஆகிவிடுவோம். இல்லையென்றால் பலவிதமான கொசுக்களையும் பலவிதமான கிருமிகளையும் சுமந்து கொண்டிருக்கும் தேங்கிய தண்ணீராக ஆகிவிடுவோம். நாம் எதுவாக இருக்க வேண்டும் என்பதை நாம் தானே தீர்மானிக்க வேண்டும். நாம் தீர்மானிப்பதாக அல்லவா நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆக இதையும் நாம் தீர்மானிக்கத்தான் வேண்டும். எந்த ஒரு